என் தங்கமே, உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தனி சக்தி இருக்கிறது. ஆனால் நீ கவனிக்காமல் இருக்கும் ஒரு பொருள் தான் உன் அதிர்ஷ்டத்தையும் உன் வாழ்க்கையின் பாதையையும் மாற்றி விடுகிறது. அது என்ன தெரியுமா? கண்ணாடி. கண்ணாடி என்பது வெறும் கண்ணோட்டம் காட்டும் ஒரு கருவி அல்ல. அது உன் ஆன்மாவின் பிரதிபலிப்பு. உன் மனதில் என்ன இருக்கிறதோ அதை வெளியில் காட்டும் ரகசிய கருவி. நீ காலை எழுந்து கண்ணாடி பார்த்தால் அதில் உன் முகத்தை மட்டும் அல்ல, உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தையும் காண முடியும். என் தங்கமே, கண்ணாடி எப்போதும் ஒரு பிரதிபலிப்பு தருகிறது. நீ புன்னகையுடன் பார்த்தால் புன்னகையை திருப்பித் தரும். நீ சோகத்துடன் பார்த்தால் அதையே காட்டும். அதனால் தான் நீ எப்போதும் கண்ணாடி முன்னால் சிரித்த முகத்தோடு நிற்க வேண்டும். அந்த சிரிப்பு உன் மனதையும் மாற்றும், உன் நாளையும் மாற்றும். ஆன்மீக ரீதியில் கண்ணாடி ஒரு சக்தி வாய்ந்த கருவி. கண்ணாடியை எங்கே வைக்கிறாய், எப்படி பயன்படுத்துகிறாய் என்பதற்கு ஏற்ப உன் வீட்டில் சக்தி பெருகும் அல்லது குறையும். உதாரணமாக, கண்ணாடி எப்போதும் தூய்மையாக இருக்க வேண்டும். அழுக்கு படிந்த கண்ணாடி உன் வாழ்க்கையில் தடைகளை வரவழைக்கும். ஆனால் சுத்தமான கண்ணாடி உன் அதிர்ஷ்டத்தை சுத்தமாக்கும். மேலும் கண்ணாடியை எப்போதும் உன் வீட்டில் ஒளி படும் இடத்தில் வைத்திரு. சூரிய ஒளி அல்லது விளக்கு ஒளி கண்ணாடியில் படும்போது அந்த ஒளி இரட்டிப்பு ஆகி பரவுகிறது. அந்த ஒளி உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை விரட்டி நல்ல சக்திகளை ஈர்க்கும். என் தங்கமே, ஒரு ரகசியம் சொல்கிறேன். கண்ணாடி முன்னால் தினமும் உன்னை பார்த்து உன் கனவுகளை உனக்கே சொல்லிக்கொள். நான் வெற்றி பெறுவேன். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். என் கனவுகள் நிஜமாகின்றன என்று சொல்லிக்கொள். கண்ணாடி உன் வார்த்தைகளை பிரதிபலித்து உன் எண்ணவியலில் பதிய வைக்கும். அந்த சக்தி உன்னை உன் கனவின் பக்கம் தள்ளும். ஆனால் ஒரு எச்சரிக்கை, கண்ணாடியை படுக்கை அறையில், குறிப்பாக படுக்கைக்கு நேராக வைக்கக்கூடாது. அது உன் உறக்கத்தை பாதிக்கும். அது உன் மனதை சிதறடிக்கும். அதனால் கண்ணாடியை எப்போதும் அமைதியான இடத்தில், சுத்தமான இடத்தில் வைக்க வேண்டும். கண்ணாடி உனக்கு ஒரு நினைவூட்டல். அது சொல்வது என்ன தெரியுமா? நீ எப்படி பார்க்கிறாய் என்பதல்ல முக்கியம், நீ உன்னை எப்படி நம்புகிறாய் என்பதுதான் முக்கியம். உன் கண்ணாடி உன் அதிர்ஷ்டத்தை மாற்றும் சக்தி கொண்டது. ஆனால் அதற்கு பயன்படுவது உன் மனநிலைக்கு ஏற்பத்தான். என் தங்க பிள்ளையே, இன்று முதல் கண்ணாடி முன்னால் சிரித்து நிற்கும் பழக்கத்தை தொடங்கு. உன் வாழ்வின் அழகை நீயே உனக்கு சொல்லிக்கொள். உன் கனவுகளை உனக்கே அறிவி. கண்ணாடி உன் தோழனாகி உன் வாழ்க்கையில் ஒளியை பரப்பும். நீ அறிந்திருக்க வேண்டும், கண்ணாடி என்பது வெறும் கண்ணாடி அல்ல. அது உன் அதிர்ஷ்டத்தை மாற்றும் தெய்வீக கருவி. அதை நம்பிக்கையுடன் அன்புடன் பயன்படுத்தினால் உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழும். உன் அதிர்ஷ்டம் மலர்ந்து உன் ஆன்மா ஒளிரும். என் தங்கமே, உன் வீட்டில் கண்ணாடி இருக்கிற இடம் மட்டும் அல்ல, அது உன் வாழ்க்கையின் சக்தி மையம்.
கண்ணாடி எங்கே வைக்கப்படுகிறது என்பதற்கே உன் வாழ்க்கையின் நம்பிக்கை, செல்வம், அமைதி, சந்தோஷம் ஆல் பாதிக்கப்படும். கண்ணாடியை சிந்தித்து வைக்கிறாயா அல்லது அவ்வாறு வெறுமையாக வைக்கிறாயா? அதில் தான் பெரிய வித்தியாசம் உள்ளது. நீ கண்ணாடியை எதிர்கொள்ளும் முறையிலும் அதில் பிரதிபலிக்கும் ஒளியையும் தோற்றத்தையும் கவனித்தால் உன் மனதில் ஒரு வலிமை உருவாகும். காலை எழுந்தவுடன் கண்ணாடி முன்னால் நீ சிரித்து வணங்கினால் அந்த சிரிப்பு உன் நாளை ஒளியுடன் நிரப்பும். கண்ணாடி உனக்கு இரட்டை சக்தியாக இருக்கும். அது உன் மனதையும் உன் வீட்டையும் பாதுகாக்கும். உன் கண்ணாடியை எப்போதும் தூய்மையாக வைத்திருப்பது அவசியம். தூக்கு, குப்பை, கடுமையான தடங்கள் ஆல் எதிர்மறை சக்திகளை உன் வீட்டுக்கு அழைத்துவிடும். ஆனால் சுத்தமான கண்ணாடி நல்ல சக்திகளை பெருக்கி அதிர்ஷ்டத்தை பெருக்கிவிடும். என் தங்கமே, இதை நினைவில் வைக்க வேண்டும். கண்ணாடி முன்னால் பேசும் போது மனதை நன்றியோடு நிரப்ப வேண்டும். தினமும் காலை எழுந்தவுடன் கண்ணாடி முன்னால் சொல், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கிறது. என் கனவுகள் நிஜமாகின்றன. இந்த வார்த்தைகள் கண்ணாடியில் பிரதிபலித்து உன் என் வியலில் பதிந்து சக்தி ஆற்றலாக மாறும். அதோடு கண்ணாடியின் வகையும் முக்கியம். சில கண்ணாடிகள் பெரிய, சில சிறிய, சில வளைந்தவைகள். வளைந்த கண்ணாடி உன் வாழ்க்கையில் குழப்பத்தை ஏற்படுத்தும். நேராகவும் சுத்தமானதும் ஒளி நுழையும் வகையிலும் கண்ணாடி இருக்க வேண்டும். அது உன் அதிர்ஷ்டத்தை பெருக்கி வைக்கும். என் தங்க பிள்ளையே, கண்ணாடியின் சக்தி உனக்கு மூன்று முக்கியமான நன்மைகளை தரும். ஒன்று. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அமைதி மற்றும் மனநிலை நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி கண்ணாடி சுத்தமாகவும் நேராகவும் இருக்கும்போது அது உன் மனதை குளிர்ச்சியுடன் நிரப்பும். மன அழுத்தங்கள் குறையும். நீ உன் கனவுகளை தெளிவாக பார்க்கலாம். இரண்டு. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அதிர்ஷ்டம் மற்றும் செல்வம் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி கண்ணாடி உன் வீட்டில் நல்ல இடத்தில் இருக்கும்போது அதிர்ஷ்டத்தை பெருக்கும் சக்தி உருவாகும். தினசரி வாழ்வில் சந்தோஷமும் செல்வமும் அதிகரிக்கும். மூன்று. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ஆன்மீக வளர்ச்சி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி கண்ணாடி உன் மனதை பிரதிபலிக்கும் கருவி. நீ நல்ல எண்ணங்களை வைத்து பார்த்தால் உன் ஆன்மா உயர்ந்து உன் வாழ்க்கை நேர்மையாக முன்னேறும். நீ கண்ணாடியை புறக்கணித்தால் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். சவால்கள் வந்தால் அவை கடுமையாக தோன்றும். அப்பொழுது உன் மனதில் குழப்பமும் வரக்கூடும். ஆனால் கண்ணாடியை மதித்து அதில் நன்றியுடன் நம்பிக்கையுடன் பார்த்தால் அந்த சவால்கள் சிறியதாகி கடந்து செல்லும். கண்ணாடி ஒரு நினைவூட்டலாகவும் செயல்படும். அது சொல்வது என்ன தெரியுமா? நீ உன் வாழ்க்கையை எப்படி பார்த்தால் அதுவே உனக்கு நடக்கும். உன் மனநிலையை நன்கு கவனித்தால் கண்ணாடி உன்னை நல்ல பாதையில் நடத்தும். நீ எப்போதும் கண்ணாடி முன்னால் ஒரு நல்ல பழக்கத்தை வளர்த்துக்கொள். காலை எழுந்தவுடன் கண்ணாடி முன்னால் ஐந்து நிமிடம் நிற்க. சுவாசத்தை நன்றியோடு எண்ணிக்கொண்டு மனதில் உன் கனவுகளை சொல்லிக்கொள்.
தினமும் இந்த பழக்கம் உன் அதிர்ஷ்டத்தை உயர்த்தும். கண்ணாடியின் சக்தியை மேலும் அதிகரிக்க அதன் அருகே சில மலர்களையும் வைத்து பாரு. மலர் வாசனை உன் மனதை அமைதியாக்கும், மனதின் நெகிழ்வையும் அதிகரிக்கும். இது உன் வாழ்க்கைக்கு ஒரு இனிய சூழலை உருவாக்கும். கண்ணாடி உன் மனதுக்கு பிரதிபலிப்பு, உன் வீட்டிற்கும் ஒளியை கொடுக்கும். அதனால் அது வெறும் அழகுக்காக மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியிலும் உன்னுடைய நண்பனாக இருக்கிறது. தினமும் அதன் சக்தியை உணர்ந்து பயன்படுத்தினால் உன் வாழ்வில் அதிசயங்கள் நிகழும். என் தங்கமே, கண்ணாடியை மதிக்கும் பழக்கம் உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியை கொண்டது. உன் மனதில் அமைதி, உன் வீட்டில் ஒளி, உன் வாழ்க்கையில் செல்வம் ஆல் கண்ணாடியின் சக்தியால் உருவாகும். நினைவில் வைக்க, உன் வீட்டில் இருக்கும் கண்ணாடி உன் அதிர்ஷ்டத்தை மாற்றும் ஒரு தெய்வீக கருவி. அதை மதித்து தினசரி உன் வாழ்க்கையில் பயன்படுத்தினால் உன் கனவுகள் நிஜமாகும். உன் ஆன்மா ஒளிரும், உன் வாழ்வு வளம் பெருகும். என் தங்கமே, உன் வீட்டில் இருக்கும் கண்ணாடியின் சக்தியை உணர்ந்து அதை தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் அடையும். கண்ணாடி வெறும் பொருள் அல்ல, அது உன் மனத்தின் பிரதிபலிப்பாக இருக்கிறது, உன் ஆன்மாவின் பிரதிபலிப்பாக இருக்கிறது. கண்ணாடி உன் உள்ளத்தை காட்டும், உன் வெளிப்பாட்டை மாற்றும் கருவியாகும். அவ்வளவே முக்கியம். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் கண்ணாடியின் சக்தியால் பாதிக்கப்படுகிறது. கண்ணாடி முன்னால் நிற்கும் பொழுது அது உன் முகம் மட்டுமல்ல, உன் எண்ணங்களையும் உன் மனநிலையையும் பிரதிபலிக்கும். அவ்வாறு பிரதிபலிக்கும் சக்தி உன் வாழ்க்கையின் வழிகளை மாற்றும். உன் மனதில் நல்ல எண்ணங்களை வைத்தால் கண்ணாடி அதை வெளியில் பிரதிபலிக்கும். அதனால் உன் வாழ்வில் நல்லதெல்லாம் வந்து சேரும். ஆனால் எதிர்மறை எண்ணங்களை வைத்தால் கண்ணாடியும் அதனை பிரதிபலிக்கும். அப்பொழுது வாழ்க்கையில் சிக்கல்கள் ஏற்படும். உன் வீட்டில் கண்ணாடியை வைக்கும்போது அவை எப்போதும் சுத்தமாகவும் ஒளி நிறைந்த இடத்தில் இருக்க வேண்டும். சூரிய ஒளி நேரடியாக வீடு உள்ளே நுழையும் இடத்தில் கண்ணாடி இருப்பது மிக முக்கியம். அந்த ஒளி கண்ணாடியில் பிரதிபலித்து வீடு முழுவதும் பரவி சக்தி பெருகும். இந்த ஒளி உன் வீட்டிற்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டுவரும். தினமும் அந்த ஒளி உன் மனதை அமைதியாக்கும். கண்ணாடி முன்னால் தினமும் ஒரு சிறிய பழக்கத்தை வளர்த்துக்கொள். காலை எழுந்தவுடன் ஐந்து நிமிடம் அந்த கண்ணாடியை பார்த்து நீ சிரித்து வணங்குங்கள். உன் மனதில் நன்றியை உணருங்கள். உன் வாழ்க்கையில் நடக்கும் நல்ல விஷயங்களை நினைத்து மகிழுங்கள். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கிறது, என் கனவுகள் நிஜமாகின்றன என்று மனதில் சொல்லுங்கள். இந்த வார்த்தைகள் கண்ணாடியில் பிரதிபலித்து உன் மனதுக்கு ஆற்றல் அளிக்கும். என் தங்கமே, கண்ணாடியின் சக்தி உனக்கு மூன்று முக்கிய நன்மைகளை தரும். முதலில் அமைதி. கண்ணாடி முன்னால் நன்றியுடன் நிற்கும்போது உன் மனதில் அமைதி நிலைநிறுத்தப்படும். இரண்டாவது, அதிர்ஷ்டம் மற்றும் செல்வம்.
கண்ணாடி நல்ல இடத்தில் வைக்கப்பட்டால் அது உன் வீட்டில் நல்ல சக்தியை உருவாக்கும். இந்த சக்தி உன் வாழ்வில் சந்தோஷம், ஆரோக்கியம், செல்வம் ஆகியவற்றை அதிகரிக்கும். மூன்றாவது, ஆன்மீக வளர்ச்சி. கண்ணாடி உன் மனதை பிரதிபலிக்கும் கருவி என்பதால் நீ நல்ல எண்ணங்களை வைத்து பார்த்தால் உன் ஆன்மா உயர்ந்து உன் வாழ்க்கை நேர்மையாக முன்னேறும். கண்ணாடியை புறக்கணித்தால் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். சவால்கள் வந்தால் அவை கடுமையாக தோன்றும். மனதில் குழப்பம், பதட்டம் உருவாகும். ஆனால் கண்ணாடியை மதித்து அதில் நன்றியுடன் நம்பிக்கையுடன் பார்த்தால் அந்த சவால்கள் சிறியதாக மாறி கடந்து செல்லும். கண்ணாடி உன் மனதுக்கு நினைவூட்டலாகவும் செயல்படும். அது சொல்வது என்ன தெரியுமா? நீ உன் வாழ்க்கையை எப்படி பார்க்கிறாய், அதுவே உன் வாழ்க்கை நடக்கிறது. உன் மனநிலையை நன்கு கவனித்தால் கண்ணாடி உன்னை நல்ல பாதையில் நடத்தும். கண்ணாடி முன்னால் தினமும் ஐந்து நிமிடம் நிற்கும் பழக்கத்தை வளர்த்தால் உன் வாழ்வில் மாற்றம் விரைவில் நிகழும். இந்த ஐந்து நிமிடங்கள் உன் மனதை அமைதியாக்கும், உன் உள்ளத்தில் நம்பிக்கை, உறுதி, செயலாற்றல் ஆகியவற்றை உருவாக்கும். நீ இதை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து செய்ய வேண்டும். தினசரி செயல் பழக்கம் கண்ணாடியின் சக்தியுடன் இணைந்து உன் வாழ்க்கையை மாற்றும். கண்ணாடியின் வகை முக்கியம். பெரிய கண்ணாடிகள், நேராக வைக்கப்பட்ட கண்ணாடிகள், சுத்தமான கண்ணாடிகள் இவை அனைத்தும் சக்தியை அதிகரிக்கும். வளைந்த கண்ணாடி, பழுது கண்ணாடி, தூங்கிய கண்ணாடி எதிர்மறை சக்தியை அதிகரிக்கும். அதனால் கண்ணாடியை நேராகவும் சுத்தமாகவும் வைக்க வேண்டும். நீ கண்ணாடியை பயன்படுத்தும் முறையும் முக்கியம். கண்ணாடியை அன்புடன் அணுக வேண்டும். அதில் எதிர்மறை எண்ணங்களை காட்ட வேண்டாம். அதனால் உன் மனதில் நல்ல சக்தி பெருகும். கண்ணாடி உன் நண்பனாக மாறும், உன் வாழ்வின் வழிகாட்டியாக மாறும். கண்ணாடி உன் மனதுக்கு பிரதிபலிப்பு என்பதால் நீ எப்போதும் அதில் நல்ல எண்ணங்களை வைத்து பார்க்க வேண்டும். தினமும் மனதில் உன் கனவுகளை சொல்லுங்கள், நம்பிக்கை வளருங்கள், நல்ல எண்ணங்களை ஊட்டுங்கள். கண்ணாடி அவற்றை பிரதிபலித்து உன் வாழ்க்கையில் மாற்றங்களை உருவாக்கும். கண்ணாடியின் சக்தியை இன்னும் அதிகரிக்க அதன் அருகே மலர்கள், பூக்கள் வைத்தால் சிறந்தது. மலர் வாசனை மனதை அமைதியாக்கும், மனதின் நெகிழ்வை அதிகரிக்கும். கண்ணாடியோடு மலர்களோடு சேர்ந்து வீட்டின் சக்தியை நல்லதாய் மாற்ற முடியும். நீ தினமும் கண்ணாடி முன்னால் தெய்வீகமாக செயலாற்றினால் உன் வாழ்க்கை அதிசயங்களை காணும். உன் அதிர்ஷ்டம் மலரும், உன் ஆன்மா ஒளிரும், உன் வாழ்க்கை செழிக்கும். என் தங்கமே, நினைவில் வைக்க, கண்ணாடி வெறும் கண்ணாடி அல்ல. அது உன் அதிர்ஷ்டத்தை மாற்றும் சக்தி வாய்ந்த கருவி. அதை மதித்து அன்புடன் நம்பிக்கையுடன் பயன்படுத்தினால் உன் கனவுகள் நிஜமாகும், உன் வாழ்வில் வளம் பெருகும், உன் மனதில் அமைதி மலரும்.
கண்ணாடியை தினசரி பயன்படுத்தும் போது அதில் பிரதிபலிக்கும் ஒளியையும் மனநிலையையும் கவனித்தால் அது உன் வாழ்க்கையின் வழிகளை மாற்றும். மனதில் நல்ல எண்ணங்களை வைத்தால் கண்ணாடி அதை வெளியில் பிரதிபலிக்கும். அதனால் உன் வாழ்வில் நல்ல சக்தி பெருகும். நினைத்து பாரு, கண்ணாடி உன் மனதின் பிரதிபலிப்பாக இருக்கிறது. அது உன் வாழ்க்கையின் சக்தி மையமாக மாறும். கண்ணாடி முன்னால் தினமும் சிறிய ஐந்து நிமிடங்கள் செலவிடுவாய் என்றால் உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, செயலாற்றல் ஆகியவை உருவாகும். இதன் மூலம் உன் கனவுகள் நிஜமாகும். நன்றி, நம்பிக்கை, செயல் இந்த மூன்று விதிகள் கண்ணாடியுடன் சேர்ந்து உன் வாழ்க்கையை மாற்றும். தினசரி பழக்கமாக வைத்து அவற்றை உணர்ந்து செயல்பட்டால் உன் அதிர்ஷ்டம் மேலோங்கும், உன் ஆன்மா ஒளிரும், உன் வாழ்க்கை செழிக்கும். என் தங்கமே, உன் வீட்டில் கண்ணாடியை மதித்து தினசரி அதில் நல்ல எண்ணங்களை பிரதிபலித்து மனதில் நன்றி, நம்பிக்கை, செயலாற்றல் ஆகியவற்றை வளர்த்தால் உன் கனவுகள் வெறும் கனவாக அல்ல, நிஜமாகி உன் வாழ்க்கையை உயர்த்தும். உன் வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் கண்ணாடியின் சக்தியால் மாற்றம் காணும். உன் மனம் அமைதியாகும், உன் வீட்டில் ஒளி பரவி சக்தி பெருகும். உன் கனவுகள் நிஜமாகும், உன் வாழ்க்கை செழிக்கும், உன் ஆன்மா ஒளிரும். நினைவில் வைக்க, கண்ணாடி உன் அதிர்ஷ்டத்தை மாற்றும் சக்தி கொண்டது. அதை தினசரி பயன்படுத்தி உன் வாழ்க்கையை மாற்று. இன்று முதல் இந்த பழக்கம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் கொண்டு வரும்.